அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம KALEEMI ISLAMIC MEDIAவில் 60 Days Quran Challenge அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்னைக்கு Day 21. Alhamdulillah, Day 21ல இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பாடத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபை ஆக வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நீங்க யதார்த்தமாக இந்த வீடியோ பார்க்கறவங்களா இருந்தா நம்ம என்ன செய்யறோன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய கிருபையால குர்ஆனை 60 நாட்களில் கற்றுக் கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்பை நாம் எடுத்து வந்திருக்கின்றோம். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபுல் வீடியோ பிளேலிஸ்ட் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை செக் பண்ணிக்கோங்க. வழக்கமா வளமையாக பார்க்கக்கூடியவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு தெரியும், 20 நாட்களை நம்ம முடிச்சுட்டு இன்னைக்கு 21வது நாள் இருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய சுக்ரை நாம் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய பாடம் வந்து என்னன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. இதுவரைக்கும் நம்ம பார்த்த இந்த 20 நாளுடைய பாடங்கள் எல்லாத்தையும் பரிசீலிக்கிற மாதிரி, ஒரு டெஸ்ட் வைக்கிற மாதிரி எல்லாமே கலந்து இருக்கக்கூடிய ஒரு பாடத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? ஜபருடைய பாடங்கள் பார்த்திருக்கோம், Zabar ஜேர் பேஷ் பார்த்திருக்கோம், மத்துடைய எழுத்துக்கள் அலிஃப் யா வாவ் பார்த்திருக்கிறோம். அதுக்கப்புறமாக கடா Zabar கடா ஜேர் உல்டா பேஷ்ன்னு பார்த்தோம். அதுக்கு பிறகு கடைசியாக லீனுடைய எழுத்துக்கள் என்று வாவையும் யாவையும் பார்த்தோம். இப்ப அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் என்ன சொன்னா, இது எல்லாம் கலந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு பாடம். அப்படின்னா என்ன? பயிற்சி. எஸ், நம்ம இப்போ இது நாள் வரைக்கும் பார்த்துட்டு வந்த பாடத்தை தெளிவா இருக்கிறோம். இது வரைக்கும் கத்துக்கிட்ட எல்லா பாடத்திலையும் நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்த பாடங்களை எல்லாம் வைத்து சில வார்த்தைகளை கொடுத்து சில வரிகளை கொடுத்தா படிக்க முடியுதா அப்படின்றத டெஸ்ட் பண்றதுக்காக தான் இந்த பாடத்தை அமைச்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த பாடத்தை பார்க்க போறோம். இந்த பாடத்தை டெஸ்ட் மாதிரி நான் கொண்டு போலான்னு இருக்கிறேன். நீங்க ஒரு வாட்டி முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். நான் ரெண்டாவது அப்படியே பின்னாடி சொல்லி தருவேன். இன்றைய பாடத்துக்குள்ள போலாம். வளமையாக நாம் ஸலவாத்து சொல்லி ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிடலாம் வாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். பாட ஆரம்பிக்கலாமா? நான் சொன்ன மாதிரி பாருங்க, என்ன போட்டிருக்காங்க பாருங்க. ஹரக்கத்துகள், மத்துடைய எழுத்துக்கள், லீனுடைய எழுத்துக்கள், இவைகளின் பயிற்சி. நம்ம சொன்னோம் இல்லையா, இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா சட்டங்களையும் கொண்ட ஒரு பயிற்சியாக தான் இந்த பக்கம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போமா? இப்ப இதை நீங்களே சொல்லுங்க பாப்போம், என்னது இது?
பா ஜபர் பா. அப்புறம் இது பா கடா ஜபர் பா. இது பா அலிஃப் ஜபர் பா. அப்புறம் இது பா ஜேர் பி. அப்புறம் பா கடா ஜேர் பி. அடுத்தது பாயா ஜேர் பி இல்லையா? பா கடா ஜேரும் பாயா ஜேரும் ஒண்ணு, பா கடா ஜபரும் பா அலிஃப் ஜபரும் ஒண்ணு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் இப்போ லேட்டஸ்டா பார்த்தது ஹுரூஃபேலின் பாயா ஜபர் பை, பாயா ஜபர் பை. அடுத்து பா பேஷ் பு, பா உல்டா பேஷ் பூ, பா வாவ் பேஷ் பூ. அப்புறம் பா வாவ் ஜபர் பௌ. இப்ப அதே அடிப்படையில் வச்சுதான் ஜீம் இருக்கு பாருங்க. சொல்லுங்க பாப்போம் நீங்களே. ஜீம் வாவ் பேஷ் ஜூ, ஜீம் வாவ் ஜபர் ஜௌ, ஜீம் யா ஜேர் ஜீ, ஜீம் கடா ஜேர் ஜீ, ஜீம் யா ஜபர் ஜை. சரிங்களா? இப்போ இந்த வார்த்தைகளை பேஸ் பண்ணி தான் நமக்கு இங்க இந்த எழுத்துக்கள், இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தான் நமக்கு இங்க வார்த்தைகளை கொடுத்திருக்கிறாங்க. பார்ப்போமா? ஹலக, என்ன வார்த்தை இது? ஹலக தரச படிச்சோம்ல, அந்த மாதிரி ஹலக. ஹ ஜபர் ஹ, லாம் ஜபர் லா, ஹல, காம் ஜபர் க, ஹலக ஹலக. அடுத்து இங்க வார்த்தை பாருங்க. இதா வகப, ஹம்சா ஜேர் இ, ஜால் அலிஃப் ஜபர் தா, இதா, வாவ் ஜபர் வா, இதா வ, காஃப் ஜபர் கா, இதா வக, பா ஜபர் ப, இதா வகப. அடுத்தது வ இதா குரிஅ, வாவ் ஜபர் வா, ஹம்சா ஜேர் இ, வ இ, ஸால் அலிஃப் ஜபர் ஸா, வ இதா, காஃப் பேஷ் கு, வ இதா கு, ரா ஜேர் ரி, வ இதா குரி, ஹம்சா ஜபர் அ, வ இதா குரிஅ. அடுத்தது இப்ப நீங்க ட்ரை பண்ணுங்க பாப்போம் இந்த வரிய.
வாவ் ஜபர் வா, அப்புறம் காஃப் ஜபர் கா, சேர்த்தா என்ன வரணும்? வா க. வா அலிஃப் ஜபர், வா அலிஃப் ஜபர் வா, மூணு சேர்த்தா வ க வா. ஐன் ஜேர் இ, வ க வா இ. பா ஜபர் பா, வ க வா இ ப. அடுத்து இப்போ நான் சில வார்த்தைகளை சொல்லிடுறேன், நீங்களே அடுத்துக்கடுத்து அதை பயிற்சி எடுத்துக்கணும். ஃபீ ஜீதிஹா, ஃபீ ஜீதிஹா. யகூலு, யகூலு. இப்போ ஸ்பெல்லிங் சொல்லுங்க பார்க்கலாம். ஃபா யா ஜேர் ஃபீ, ஜீம் யா ஜேர் என்ன வரும்? ஜி. ரெண்டை இணைக்கும் பொழுது ஃபீ ஜி வரும். தால் ஜேர் ஆ தி, ஃபீ ஜி தி. ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஃபீ ஜி தி ஹா. இங்க ஸ்பெல்லிங் பண்ணி பாருங்க. யா ஜபர் காஃப் வாவ் பேஷ் கூ, யா ஜபர் யா. அப்ப ரெண்டையும் சேர்க்கும் பொழுது யா கூ, லாம் பேஷ் லு, யா கூலு. அடுத்து இந்த வார்த்தையை ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்பெல்லிங் பண்ணாம யாரு சொல்றீங்கன்னு பார்ப்போம். ஃபஅகரூஹா, ஃபஅகரூஹா. ஸ்பெல்லிங் பண்ணி பாருங்க. ஃபா ஜபர் ஃப, ஐன் ஜபர் ஆ, ஃப அ, காஃப் ஜபர் ஃபஅக, ஃபஅக, ரா வாவ் பேஷ் ரூ, ஃபஅகரு, ஃபஅகரு. ஹா அலிஃப் ஜபர் என்னது? ஹா. ஃபஅகரூஹா, ஃபஅகரூஹா. அடுத்து லா யமூது ஃபீஹா, லாம் அலிஃப் ஜபர் லா, யா ஜபர் யா, லா ய, மீம் வாவ் பேஷ் மூ, லா ய மூ, தா பேஷ் து, லா யமூது, ஃபா யா ஜேர் ஃபீ, லா யமூது ஃபீ, ஹா அலிஃப் ஜபர் ஹா, லா யமூது ஃபீஹா. அடுத்த வார்த்தை மஆரிபு. மஆரிபு ஸ்பெல்லிங் பண்ணுங்க. மீம் ஜபர் மா, ரா அலிஃப் ஜபர், சாரி ஹம்சா அலிஃப் ஜபர் ஆ, ம ஆ, ரா ஜேர் ரி, மஆரி, பா பேஷ் பு, மஆரிபு. மஆரிபு. பாத்தீங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா வார்த்தைகளும் இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சுட்டு வந்த சட்டங்களை பேஸ் பண்ணி தான் இருக்கு. இங்க எந்த வார்த்தையானாலும் பார்த்துக்கோங்க. இது ஜபரு, இங்க இதால ஜேர் இருக்கு, ஜால் அலிஃப் ஜபர்னா அப்போ அலிஃப் மத்துடைய வார்த்தை இருக்கு. இங்க பேஷு, ஜீம் யா ஜேர்னா யா மத்து, இந்த மாதிரி எல்லா காஃப் வாவ் பேஷ் கூன்னு சொன்னா வாவுடைய மத்து எல்லாம் நம்ம பார்த்ததுதான் இல்லையா? இப்போ யவ் பாருங்க, கடைசியா பார்த்தோம் அவுஃபி ஹவுலன்னு பார்த்தோம். அந்த மாதிரி யவ் இங்க இருக்கு. இப்போ இது எப்படி உச்சரிக்கணும்? யௌம யரௌனஹா. சொல்லுங்க, யௌம யரௌனஹா. யா வாவ் ஜபர் யௌ, மீம் ஜபர் மா, யௌம யா ஜபர் யா, யௌம ய, யௌம ய, ரா வாவ் ஜபர் ரவ், யௌம யரவ், நூன் ஜபர் நா, யௌம யரௌன, ஹ அலிஃப் ஜபர் ஹா, யௌம யரௌனஹா. அடுத்து இந்த வார்த்தையை ட்ரை பண்ணி பாருங்க, ஸ்பெல் பண்ணி பாருங்க. வாவ் ஜபர் வா, ஸ்வாத் அலிஃப் ஜபர் ஸ்வா, வசா, ஹா ஜேர் ஹி, வசாஹி, பா ஜபர் பா, வசாஹிப, தா ஜேர் தி, வசாஹிபதி, ஹா கரா ஜேர் ஹி, வசாஹிபதிஹி.
ذلك ذلك ذال கரா Zabar ذا, லாம் ஜேர் லி, ذالி, காஃப் Zabar கா, ذالக. இப்போ இந்த கடைசி 3 லைன் உங்களுக்கான பயிற்சி. நாளைக்கான பாடத்தை ஆரம்பிக்கும் பொழுது நான் இதை கேட்பேன். எல்லாமே இது வரைக்கும் நம்ம படிச்ச வார்த்தைகள், நம்ம படிச்ச சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கு. ஸோ இந்த 3 லைனை நீங்க உங்க வீட்டுல பயிற்சி செஞ்சுட்டு வரணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை கேட்டுட்டு இதுல என்ன மிஸ்டேக் இருக்கோ அதை கிளாரிஃபை பண்ணிட்டு நம்ம நாளைக்கான பாடத்துக்கு போவோம். அதனால டைம் வேஸ்ட் பண்ணாம 1க்கு 2 முறை வீடியோவை பார்த்து நல்ல முறையில பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் ஏதாவது சந்தேகம்னு சொன்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. Alhamdulillah, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இன்றைய பாடம் சிறப்பாக நிறைவடைந்தது. இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் சம்பந்தமாக எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். மேலும் குறிப்பாக நமது குர்ஆன் லேர்னிங் குரூப் இருக்கு வாட்ஸ்அப்ல, அந்த குரூப்ல நீங்க சேர்ந்துக்கோங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். அதே மாதிரி நம்முடைய சேனலை பின்பற்றிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன வீடியோ போட போறோம், என்ன பாடம் அடுத்து நடத்த போறோம்ன்ற கைட்னஸ், அதோட ஹிண்ட்ஸ் நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப்ல தரோம். அதோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கிளிக் செய்து சேர்ந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய இந்த குர்ஆனுடைய பயணத்தை வெற்றி பயணமாக ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று துஆ செய்து இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.